ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில ஆசிரியர் தினம் குறித்து தான் பேச போறோம். இது குறித்து நம்மிடையே கலந்துரையாடுகிறார் 30 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற முதன்மை கல்வி அதிகாரி திரு ஜெயபால். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில உலகம் முழுவதும் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. இந்தியாவில் செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடுறோம். இதன் முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க சார்.
வகுப்பறைகளில் மாணாக்கரின் அறிவை பெருக்கி ஆரோக்கியம் பேணி மனநலம் காத்து அவர்களை சிறப்பான பொறுப்பான ஒழுக்க சீலம் நிறைந்த கட்டுப்பாடான குடிமக்களாக மாற்றும் மந்திர வித்தைச் செயலில் அயராது உழைத்து நாட்டு நிர்மாணத்தின் சிற்பிகளாக விளங்குகிறார்கள். அத்தகைய பெருமக்களுக்கு எனது நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் ஆசிரியர்கள் தினம் செப்டம்பர் 5ஆம் தேதி நமது முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே பல நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு அரசு விருதுகள் வழங்கி மகிழ்ச்சி அளிக்கிறது. அதிலும் சிறப்பாக ரெண்டு ஒரு ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய விருதுகளுக்காக இவ்வாறெல்லாம் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். இந்த ஆசிரியர் தினத்தில் இது மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வியினுடைய முக்கியத்துவம், கல்வியினால் பெறும் பயன்கள், கல்வியினால் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மறுமலர்ச்சி, இது பற்றியெல்லாம் பேசி ஒரு நினைவூட்டல் மாதிரி ஏற்பாடு நம்ம செய்கிறோம். அந்த வகையில் தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு நினைக்கிறேன்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாளை தான் நம்ம ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம் அப்படின்றத சொன்னீங்க. அவருடைய 2 கோட்ஸை நான் இங்கே ஒரு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். சுயமாக சிந்திக்க உதவுபவர்களே உண்மையான ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் நாட்டின் சிறந்த சிந்தனையாளர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மாதா பிதாவுக்கு அடுத்த நிலையில உள்ள அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களுக்குரிய இலக்கணங்களா ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆசிரியர்கள் முதல்ல பொறுமை காக்கணும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி நவீன காலத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய நேரத்தை எப்படியெல்லாம் அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அவசியம் வரும்பொழுது அவர் தன்னுடைய பணி நிமித்தமான சில சிக்கல்கள், நெருக்கடிகள் இதெல்லாம் இருக்கும்போது அவர் பொறுமையை இழந்துட்டாருன்னா ஆசிரியர் பணி சிறக்காது. அதனால் அவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பட்டியலில் முதன்மையாக வருது. ரெண்டாவது, ஆசிரியர் என்பவர் அவரும் கற்க வேண்டும், தொடர்ச்சியாக கற்க வேண்டும். அவருக்கு தான் இந்த திருக்குறள் சொன்னாரோன்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் வரும். யாதானும் ஊறாமால் நாடாமால் என்னொருவன் சாந்துணையும் கொள்ளாதவர். அவர் கல்வியினுடைய முக்கியத்துக்கு தான் சொல்லியிருக்காருன்னாரும் கூட ஆசிரியர்களுக்கும் போகிற இடத்துல எல்லாம் வரவேற்பு தான். போகிற இடமெல்லாம் அவருடைய ஊர் தான். டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் சரி, எதானாலும் சரி, அவருடைய ஊர் அவருடைய நாடு தான். வெளிநாடுக்கு போனாலும் அவர் நாடு. அப்படியான ஒரு முக்கியத்துவம் ஆசிரியர்களுக்கு கிடைக்கிது.
அப்படி இருக்கக்கூடிய ஆசிரியரும் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கல்லாமல் இருந்தால் எப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் கேட்குற மாதிரி நம்மளும் கேட்குற மாதிரி ஆயிரும். ஸோ தொடர்ந்து அவர் கற்க வேண்டும். அப்படி கற்கும்போது மாணவர்களிடமிருந்தும் கற்க வேண்டும். மாணவர்களை உற்று நோக்கி அவர்களிடமிருந்தும் கற்க வேண்டும். இப்போ என்ன இன்னைக்கு நிலவரத்தில், சமீபத்தில் இல்லை கடந்த ஆண்டில் கல்வித்துறையில் போதித்தல் முறையில் என்ன புதுசாக நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் அவர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்புறம் மாணவர்களுடைய மனப்போக்கு அடிக்கடி மாறக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி மாற்றத்தை எல்லாம் எதிர்நோக்கி அவர் பொறுமையாக இருக்கணும்னு முதல்ல சொல்லியிருக்கேன். அந்த ட்ரெண்டிங்கையும் புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவர் தன்னுடைய வேலையை செய்யணும். அப்போ தான் அந்த வேலை சிறக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஆசிரியர்கள் அன்புடன் நடத்த வேண்டும் மாணவர்கள், அது முக்கியம்.
ஆசிரியர்களுக்குரிய இலக்கணம் என்னன்னு சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்ததா நல்ல பழக்க வழக்கம், பண்புள்ள மக்களை உருவாக்குவதே ஒரு கல்வியோட நோக்கமாக இருக்கு. அத்தகைய கல்வியை வழங்கும் ஆசிரியரின் முதன்மை நோக்கமாக எது இருக்கணும் சார்?
தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மாணவர்களுடைய முழு அளவு முன்னேற்றம், அதாவது ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. தம்மிடம் வந்திருக்கிற மாணவர்களுக்கு கல்வி அறிவு தகவல் மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறது ஆசிரியருடைய கடமை அல்ல. அது வந்து முதல் கடமையாக இருந்தாலும் அந்த மாணவனுடைய ஒழுங்கு, கட்டுப்பாடு, அவர் வந்து நன்னெறிகளின் மேல் அவர் கொண்டுள்ள பற்று, பெரியவர்களுக்கு மரியாதை அளித்தல், பேசும்போது எந்த மாதிரியான பேசணும், பேச்சுவார்த்தைகள் பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தக்கூடாது, இந்த மாதிரியான நடத்தை நெறிகள், இதெல்லாத்தையுமே சேர்த்து தான் ஆசிரியர் மாணவர்களுக்கு போதிக்கணும்.
நாட்டின் எதிர்கால தூண்களை உருவாக்கக்கூடிய சிற்பிகளா நம்ம ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்றது சொன்னீங்க. ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு மாணவருடைய வாழ்க்கையில எந்த அளவு தாக்கத்தை உருவாக்க முடியும்?
முதல் பணி கல்வி அறிவு மேம்படுத்துதல், அன்பும் அர்ப்பணிப்பும். இந்த ரெண்டோடு அவங்க அணுகுனாங்கன்னா ஒரு வருஷத்தில் 160 பேருன்னா 30 வருஷத்தில் எத்தனை பேருடைய வாழ்க்கையை அவங்க வந்து தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், அவங்களுடைய சந்ததிகள் ஏற்படுத்த முடியும். எனவே இந்த மாதிரியான அணுகுமுறையில் போகக்கூடிய ஆசிரியர் பல பல அந்த சந்ததியினருக்கு சந்ததியினுடைய வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்.
இன்றைய கல்வி முறையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, சவால்கள் நிறைந்ததாகவும் இருக்கு. இது குறித்து சொல்லுங்க.
ஆரம்பத்தில் நமக்கு board, black board, chalk piece, ரொம்ப போனால் ஏதாவது சில பொருட்களை வந்து நம்ம செஞ்ச பொருட்களை காட்டலாம், இல்லை மாணவர்கள் மூலமாக செய்து காட்டலாம், இது மாதிரி காட்டுவோம். இவ்வளோ தான் இருந்தது. நான் படிக்கும்போதெல்லாம் எங்கள் பள்ளிக்கூடத்து சோதனை கூடம்னு ஒன்று இல்லை. ஒரு சின்ன மரபீரோக்குள்ளே 2-3 பொருள் வச்சுருப்பாங்க, அதுதான் சோதனை கூடம். எனக்கு வந்து அறிவியல் ஆசிரியர் 6 ஆண்டு பள்ளிக்கூடம் ஹைஸ்கூல் படிப்பில் 6 ஆண்டுகளுமே சயின்ஸ் ஆசிரியர் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அங்கே ஆசிரியர் கிடைக்காதனாலேயோ எதுனாலையோ பாடம் ஏதோ யாராவது நடத்துவாங்க. நிர்வாகத்தில் இருக்கிற கிளார்க்கு பிஎஸ்சி படிச்சிருந்தாலும் அவரை கூட கூப்பிட்டு பாடம் நடத்த சொல்லுவாங்க. அவரெல்லாம் நடத்தியிருக்காரு. அப்போ காமன் பேலன்ஸ், அதாவது பௌதிக தராசுன்னா அவர் ஒரு விஷயத்தை சொல்லுவார், இப்படி படம் போட்டு சொல்லுவார். இவர் படம் போட படம் போட நம்முடைய கற்பனையெல்லாம் எங்கே போகும்? விறகு தொட்டியில் விறகு விற்கிற பெரிய தராசு இருக்கு பாருங்கள், ஓ இது மாதிரி இருக்குமோ, நடுவில் இப்படி ஒரு தூண் மட்டும் தாங்கி இருக்குமோ, இப்படி தான் இருக்கும். அது பார்த்ததே இல்லை. அந்த பௌதிக தராசை நம்ம பார்க்கல. அது சின்ன பெட்டிக்குள்ளே இதெல்லாம் வச்சுருப்பதும் அப்படிங்கிறத நம்ம பார்க்காதனால ஒரு தப்பான கற்பனையில் நம்ம அறிவியல் படிச்சுட்ருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலை அன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி அதே அரசு பள்ளியிலையோ இல்லைன்னா மாநகராட்சி பள்ளியிலையோ இல்லை உள்ளாட்சி நடத்துகின்ற பள்ளியிலையோ அவ்வளோ அனைத்து வசதிகளும் இருக்கின்றன. அனைத்து வசதி மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு எப்படி அணுகுமுறை இருக்க வேண்டும் என்பது ஆசிரியர்கள்லாம் ரொம்ப அதை தெளிவாக தெரிஞ்சு அது ஸ்மார்ட் போர்டுன்னு சொல்லி அது வருது. நான் பணியில் இருக்கும்போது எந்த பள்ளிக்கூடத்துலேயும் அரசு பள்ளியிலையோ மற்ற இதுலேயோ கொண்டு வரல. சிஓவாக இருக்கும்போது கூட மாவட்டங்களில் அது அதிகமாக வரல. அதுக்கப்புறம் இந்த 10 வருஷத்தில் வெளியில் இருந்தால் பாருங்கள், அந்த பள்ளிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறம் அங்கே அரசு பள்ளிகள்லையும் இப்போ நிறைய வந்துருச்சு. Digital board, smart board, smart class room எல்லாமே இப்போ அரசு பள்ளிகள்லையும் இருக்குது. எல்லா வகையிலையும் அரசு பள்ளிகளும் அதில் மற்ற பொது அமைப்புகள் நடத்துகின்ற பள்ளிகள்லையும் வசதிகள் மேம்பட்டு தான் இருக்குது. வசதிகளை பொறுத்தளவுக்கு அது ஆசிரியர்களை பொறுத்தளவுக்கு ஆசிரியர்களும் அந்த மாற்றத்துக்கு ஏற்ப தங்களை தயார்படுத்தி கொண்டு பணியிடை பயிற்சின்னு நிறைய நடத்துவாங்க. எப்பப்பெல்லாம் ஒரு புது நடைமுறை வருதோ ஸ்மார்ட் போர்டுனா அதை பயன்படுத்துறது எப்படின்னு ஒரு பணியிடை பயிற்சி அதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக அதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இந்த கொரோனா போன்ற காலகட்டத்தில் ஆன்லைன் கிளாஸஸ் கூட வந்தது. அதையும் தான் ஆசிரியர்கள் சிரமப்பட கையாண்டார்கள். மாணவர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொண்டு சிறப்பாக செய்து இந்த மாதிரி தொழில்நுட்ப மாற்றங்கள் எப்போதெல்லாம் ஏற்படுகின்றனவோ அந்த தொழில்நுட்ப மாற்றங்கள் கல்வித்துறைகளையும் வகுப்பறைகளையும் புகுந்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரும் உதவியாக தான் இருந்து வருகிறது. இன்றைக்கி இருக்கிற சட்டத்திட்டங்கள் படி ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டிக்கக்கூடாது. அது அந்த கார்போரல் பனிஷ்மெண்ட் என்று ஒரு பிரம்பு வச்சோ இல்லை கையை வச்சோ அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தை வந்து ஏதோ சின்ன தப்பு பண்ணுதுன்னா அதை உருட்டி கூட பார்க்கக்கூடாதுன்னு கூட ஸ்பெசிஃபிக்காக குறிப்பாக அதில் சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் அதனுடைய முக்கியத்துவம் அப்படி இருந்தது. இப்பயும் சட்டத்திட்டங்கள் இருந்தது. ஆசிரியர் வந்து எதை செய்யலாம், தலைமை ஆசிரியர் என்ன செய்யலாம், எந்த அளவுக்கு தான் அந்த கார்பரல் பனிஷ்மெண்ட் இருக்கணுங்கிற சட்டத்திட்டம் இருந்தது. அதை யாரும் அதிகமாக மதிக்கலை. மாணவருடைய ஒழுங்கு கட்டுப்பாடு, அவர்கள் நல்லா நடக்கணும், சமுதாயத்தினுடைய சிற்பிகளாக வரணும், அவங்களுடைய வாழ்க்கையிலையும் சொந்த வாழ்க்கையிலையும் அவர்கள் ஒழுங்கானவர்களாக நன்னெறிகளை கடைப்பிடிக்க இருக்கணுங்கிற ஒரு நோக்கம்தான் தலையாய நோக்கமாக இருந்தது. அதுக்காக நம்ம இது பரவாயில்ல, அந்த சட்டத்தை கொஞ்சம் மீறினாலும் பரவாயில்லன்னு தான் அன்னைக்கு சிந்தனை. இன்னைக்கு சிந்தனை மாறிடுச்சு. அன்பாலேயே எல்லாம் நடக்கும், அன்பாலேயே திருத்தும் என்பது இணைய சிந்தனை. அதுக்கு தகுந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்குது, நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க. நம்மளும் அதை கவனிச்சுட்டு தான் இருக்கோம். அந்த இளைஞர் சமுதாயம் நல்லபடியாக முன்னேறிட்டு வருதுன்னா இதுவே சிறந்ததாக இருக்கும். அதையே தொடரலாம்.
இப்போதைய கல்வி முறையை வரவேற்கக்கூடியதாக நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், இந்த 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 தொழில்நுட்பத்தோடு கூடிய கல்வி முறை வரவேற்கத்தக்கது தான்.
மாணவர்கள் இன்னைக்கு மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறதா நம்ம கேள்விப்படுறோம். ஒரு நல்ல ஆசிரியர் வந்து ஆசிரியர் மாணவரிடையே சுமூகமான உறவை பேணுவது எப்படி சார்?
மாணவர்கள் ஆசிரியரிடையே அடிப்படையான ஒரு அன்பு நிலவணும். ஆசிரியர் வந்து மாணவர்கள் மீது அன்பு செலுத்தணும், அக்கறை செலுத்தணும். மாணவர்கள் ஆசிரியர் மீது அன்பு செலுத்துவதோடு மரியாதையுடன் கலந்து இருக்கணும்னு ஏற்கனவே பேசினோம். மாணவர்கள் ஆசிரியர் உறவு பேண வேண்டுமென்றால் அதுக்கு வந்து ஆசிரியரும் பள்ளி சூழலும் தான் உதவணும். ஒரு பள்ளிக்கூடத்தில் அது அரசு பள்ளியாக இருக்கலாம், தனியார் பள்ளியாக இருக்கலாம். இப்போ வந்து அந்த மாதிரி எல்லாம் ஒரு வித்தியாசம் இல்லை. எல்லா விதமான அணுகுமுறைகளும் கற்பித்தல் நெறிமுறைகளையும் பயன்படுத்துகிறார்கள். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வசதி இருக்குது. தனியார் பள்ளிகளில் தான் இது முடியும், எப்படியாவது மேனேஜ் பண்ணுவாங்க, ஃபீஸ் வாங்குறாங்க, அதை வச்சு அவங்க செய்ய முடியும். அரசு பள்ளியில் அதெல்லாம் இல்லைன்னு. இப்போ அரசு பள்ளியில் அரசாங்கமே எல்லாத்தையும் செய்து கொடுக்கும். என்னென்ன வேணுமோ எல்லாமே அங்கே கிடைக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது ஆசிரியர் மாணவர்களிடையே உறவு வலுப்பட்டால் தான் இந்த வசதிகள் எல்லாம் பயன்படுத்த முடியும். அந்த உறவு காலங்காலமானது, பாரம்பரியமான உறவு. அது அதை வந்து பேணி காத்துட்டு போகிறதுக்கு ஆசிரியர்கள் முன்னின்று நடத்தணும். மாணவர்கள் அதை வழிநடத்துவதற்கான வாய்ப்பு வசதிகளை இவங்க சொல்லி ஏற்படுத்தணும். பெற்றோர்களுக்கும் இதில் பங்கு உண்டு.
இப்போ இந்த கல்வி முறையில் பாட்டு, நடனம் அப்படின்னு ஒரு புதுமையை புகுத்தியும் ஆசிரியர்கள் பாடம் கற்பிக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது வந்து குழந்தைகளுக்கு, அதாவது ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியில் அதை விட, ஏன்னா சிறு குழந்தைகளுக்கு 45 நிமிஷம் ஒரு வகுப்பு நேரம். அந்த 45 நிமிஷம் இப்படியே உட்காந்துட்டு ஆசிரியர் சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு ஆசிரியையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது கஷ்டம், ரொம்ப முடியாது. அவங்களுக்கு வந்து துருதுருன்னு இருப்பாங்க, அதுதான் குழந்தைன்னார். அந்த குழந்தைகளுக்கு அவங்களுடைய துருதுருப்புக்கு ஏதாவது ஒரு செயல்பாடுகளை கொடுக்கணும். அந்த செயல்பாடு கற்றலை நோக்கி இருந்தால் அதை விட சிறப்பு எதுவுமே கிடையாது. அதுக்காகவே இவங்க கற்றல் செயல்பாடுகள்னு ஒரு பெரிய பட்டியல் தயாரித்து அந்த விளையாட்டான கல்வி, விளையாட்டு மூலமான கல்வி என்று ஒவ்வொரு பாடப்பகுதிக்கும் இன்னென்ன விளையாட்டுகளை பயன்படுத்தலாம் வருஷப்படியே எழுதி அதுக்குரிய பொருள்களையும் தயாரித்து விளையாட்டு வழி கல்வி என்று அதை பயன்படுத்தி வந்தாங்க. அது மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக இருந்தது. குறிப்பாக ஆரம்பத்தில் மாவட்ட தொடக்க கல்வி திட்டம் DPEPன்னு ஒன்று பின்தங்கிய மாவட்டங்களை மட்டும் ஒரு முன்னோடி பரிசோதனை மாதிரி அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதுதான் பின்னால் SSA ஆச்சு. இப்போ சமக்ரா சிகிச்சா அபியான்னு பேர் மாற்றங்களோடு அது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த சோதனை மாவட்டங்கள் மட்டும் பின்தங்கிய மாவட்டங்கள் இல்லாமல் எல்லா மாவட்டங்களையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த திட்டங்கள் மூலமாக இதுக்கு வேண்டிய அந்த பொருட்கள் செய்கிறதுக்கு, விளையாட்டு பொருட்கள் செய்கிறதுக்கு, பாட்டுன்னா பாட்டு, பாட்டுக்குரிய கருவிகள் இசையோடு கூட படிச்சிடணும். இந்த மாதிரி செய்யும்போது அவங்க என்ன, அவங்களுடைய ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு கற்றல் சூழ்நிலை அங்கே ஏற்படுது. மகிழ்ச்சியான கற்றல் சூழ்நிலை. அதுக்கப்புறம் அதில் இன்னொரு பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் வந்து ஒரு மேற்பார்வையாளர் மாதிரி, மேய்ப்பர் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு ரோல். இந்த முறையில் விளையாட்டு வழி கல்வியில் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு கத்தை பொருட்கள் இருக்கும். அது அங்கே வகுப்பறையில் அடக்கி வச்சுருப்பாங்க. சயின்ஸுன்னா ஒரு 12, 15, 20 யூனிட் முதல் பாடத்தில். அதே மாதிரி அறிவியல், அது சமூக அறிவியல், அதே மாதிரி கணிதம், மொழி பாடம். இந்த குழந்தைகளுக்கு அட்டவணை போட்டுருவாங்க. முதல் வாரம் இது, ரெண்டாவது வாரம் இதுன்ட்டு. இந்த குழந்தையினுடைய அந்த ஒரு சின்ன சின்ன குழுவாக வேறு பிரிச்சுருவாங்க. அந்த குழுவினுடைய தலைவர் வந்து வெள்ளடிச்சு தமிழ் பாடம்னு உடனே தமிழ் பாடத்தில் இருக்கிற அங்கே வகுப்பறையிலே எல்லாம் இருக்கும். அதில் இருக்கிற பகுதிகளை அவன் எடுத்து கீழே உட்காந்து குரூப்பாக உட்காந்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ஆசிரியருடைய பணி எல்லாம் ஒழுங்காக செய்கிறாங்களா, முறைப்படி பயன்படுத்துகிறாங்களா, இதனுடைய கற்றல் பலன் அவங்களுக்கு கிடைச்சிதா, மாணவர்களே அதுலேருந்து மதிப்பீடு செய்கிறதுக்கு அதிலே அட்டை இருக்கும், அதில் அட்டை விளையாட்டு சமானம் இருக்கும், அதெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க புரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் அது மதிப்பீடு அட்டைன்னு பேர். அதெல்லாம் இவங்க பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மேற்பார்வையிட்டால் போதும்.
எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படின்னு சொல்லப்படுறது, ஆசிரியர் பணி அறப்பணி அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம். பல்வேறு வகையில் போற்றப்படுகிற இந்த ஆசிரியர் பணி ஒரு மகத்தான பணி. ஆசிரியர் தினத்தையொட்டி இன்றைய இளம் தலைமுறை ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
ஆசிரியர்களை பொறுத்தவரை அவர்கள் ஒரு பெரிய பணியை தான் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியை அறப்பணி என்று அழைப்பதில் எந்த விதமான தயக்கமோ தவறோ இல்லை. அது அறப்பணி தான். அந்த மாதிரி அறப்பணியில் ஈடுபட்டிருக்கிற ஆசிரியர்கள் இப்போது இளைய தலைமுறை ஆசிரியர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொறுமை கடைப்பிடிக்க வேண்டும். தங்களுடைய அறிவாற்றலை தொடர்ந்து மேம்படுத்தி கொண்டே வர வேண்டும். அப்புறம் சூழ்நிலைக்கு ஏற்ப தக அமைவு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற முன்னேற்றம் வந்து ரொம்ப வேகமான முன்னேற்றமாக இருக்குது. சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கி இருந்த விஷயம் நாளைக்கு பழசாக போயிடுது. அது வந்து கல்வி கற்பித்தல் முறைகளுக்கும் கூட பொருந்தும். ஆசிரியர்கள் வந்து அடாப்டபிலிட்டி அது வேணும், அட்ஜஸ்டபிலிட்டி, என்ன சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஏற்ப இவரை வந்து தன்னுடைய அணுகுமுறையை செயல்படுத்த வேண்டும்.
இத்தகைய ஆசிரியர் தினத்தை வந்து ஒரு நாள் மட்டும் இல்லை, ஆண்டு முழுவதும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்களை நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக சொன்னீங்க. நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா.